சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு பிரியதர்ஷினி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
சரிக்கா, இப்போ 2023ல வந்து இதெல்லாம் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் சில சந்தர்ப்பத்தால அது நடக்க முடியாமல் போயிருக்கும். அது 2023 ஃபுல்ஃபில் பண்ணா அப்போ என்ன விஷயம் சொல்லுவீங்க?
பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும்,
ஆ
வீடு கட்டணும், அப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த 23 ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு.
ஆ
24ஆவது கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கணும்.
சரி, ஓகே. சரி, உங்க பேர் சொல்லுங்க.
புவனேஸ்வரி, House wife.
என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ வந்து 2023ல இதெல்லாம் பண்ண முடியல, நான் 2023 எல்லாம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க? ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்களா? New year resolution.
அப்படி ஒன்றும் பெருசா இல்லை.
ஆ
இருந்தாலும் 2023 ரொம்ப அப்செட்டோட ஓடுனுச்சு.
ஆ
இனிமே வரப்போறது நாங்க பெருசா எதிர்பார்க்குறோம். எங்களோட அச்சீவ்மெண்ட்டு இது வரைக்கும் வெளியில இல்லை. நானும் எங்க வீட்டுக்காரங்களோட அச்சீவ்மெண்ட் இனிமே கொண்டு போறோம்.
2024ல இதை பிளான் பண்ணி
24ல நாங்க பிளானை வந்து வெளியே காட்ட போறோம். எங்களோட இதை பத்தி எங்களை காட்ட போறோம்.
உங்களுக்கு என்ன திறமை இருக்கு அதெல்லாம் வெளில காட்ட.
ஆமா, அவ்வளவுதான்.
சரி, ஓகே. உங்க பேர் சொல்லுங்கம்மா.
உமா, ஹவுஸ் ஒய்ஃப்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாம், இப்போ 2023ல எல்லாம் நான் பண்ணல, 2024 பண்ணலான்னு சொல்லி ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க, நியூ இயர் ரெசல்யூஷன்.
இது வரைக்கும் எந்த ஒரு போட்டியில நான் கலந்துக்கிட்டது இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டியில நான் கோல போட்டியில கலந்துக்கிட்டேன். இந்த 2024ல ஃபர்ஸ்ட் டைம் கலந்துக்கிறேன். போட்டினே தான் கலந்துக்கிறேன். இதுக்கப்புறம் நிறைய கலந்துக்கணும், நிறைய விஷயங்கள் செய்ய சாதிக்கணும் ஒரு எண்ணத்தோட இருக்கேன். அதுக்கான முதல் படியா அதை எடுத்து வைக்கிறேன்.
ஓகே, நன்றிங்க.
Thank you.
எப்படி?
உங்க பேர் சொல்லுங்க.
ஜான்சி ஃபெலிஷியா.
என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நர்ஸா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
இப்போ ரீசெண்டாக வந்துட்டேன். பட் திருப்பி பியூட்டிஷியனாக இருக்கேன்.
ஆ
டேட்டூ வர தெரியும், முடிச்சிருக்கேன்.
ம்
இப்போ தனியாக ஏதாவது பண்ணலாம், இல்லை சிங்கப்பூருக்கே திருப்பி போகலான்னு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு
ஓகேக்கா. இப்போ 2023 நான் இதெல்லாம் பண்ண முடியல, ஆனால் 2024 எல்லாம் பண்ணி முடிச்சுன்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க, நியூ இயர் ரெசல்யூஷன், அதெல்லாம் என்ன சொல்லு?
வந்து பிஸ்னஸில் வந்து நான் வரணும், ஒரு பெரிய பியூட்டிஷியனாக அண்டு டேட்டூலேயும் பெரிய ஆளாக வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது.
பெரிய லெவலுக்கு வரணும்.
மோஸ்ட்லி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கேயே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதில் பெரிய ஆளாக வரணும்னு ஒரு எய்மில் இருக்கேன் நான்.
சரி, ஓகேக்கா, தேங்க்யூக்கா.
Thank you, welcome.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் மாரீஸ்வரி.
என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப். இங்கே பார்ட் டைமாக ஜாப்ல ஸ்கூலில் லீவ் போஸ்டிங் போயிட்டு இருக்கேன்.
ஓகேக்கா, இப்போ நீங்கள் 2023ல இதெல்லாம் நான் என்ன பண்ண முடியல, ஆனால் 2023 இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு நியூ ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்களே, அது என்ன?
ஃபஸ்ட்டு கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். மார்னிங் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிக்க ட்ரை பண்ணணும். அப்புறம் செகண்டரி என் பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும். தேர்ட் வந்து என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும். முன்ன விட கொஞ்சம் இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்புறம் வந்து பார்ட் டைம் ஜாபுங்கிறத விட இனி ஃபுல் டைமாக ஜாப் போகணும் அப்படிங்கிறது. நிறைய பேருக்கு ஃபுட்டு இனிமேல் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது திங்க் பண்ணியிருக்கேன். எப்படி?
முடியாதவங்களுக்குலாம் ஃபுட் செஞ்சு கொடுக்கணும்.
ஆமாம், ஏன்னா நம்ம கையில் ஃபினான்ஸ் இருந்தால் தானே நம்ம ஸ்ட்ராங்காக பண்ண முடியும். ஸோ ஃபுல் டைம் போயிட்டோம்னா கொடுக்கலாம்.
சரி, ஓகே, thank you.
Thank you.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் சசிகுமார்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
விவசாயம் பண்ணுறோம்.
இப்போ வந்து 2023ல எல்லாம் பண்ண முடியல, ஆனால் 2023 24ல
புதுமையாக விவசாயத்தில் எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் இருக்கோம். அதாவது நம்ம அது என்னது வேளாண் இயற்கை விவசாயம், அதில் இறங்கியிருக்கோம். இப்போ அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு சேவை என்ன செய்யணுமோ யாரும் கேட்காத செய்கிற அளவுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதான் புது புதுசாக நினச்சிருக்கிறது அது ஒன்று தான், கேட்காம உதவிகள் செய்யணும் யாரு கேட்டாலும் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
நிர்மலா மதி.
என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வீட்டில் ஹோம் மேக்கராக தான் இருக்கேன்.
சரி, ஓகேக்கா. இப்போ வந்துட்டு 2023 இதெல்லாம் என்ன பண்ண முடியல, ஆனால் 2024ல பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்களா, அது என்னது?
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்துடணும் சார். அடுத்தது நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்துடணும்.
ஓகே, ஏதாவது போட்டி வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கணும்.
அவேர்னஸ் காம்படிஷன். ஆமாம்.
சொல்லுங்க,
ஞானலீலா.
என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹவுஸ் ஒய்ஃபா வீட்டில் தான்.
சரி அக்கா, 23ல நம்மளால பண்ண முடியல அப்படின்றது 24ல பண்ணணும், 2024ல பண்ணணும், நியூ ரெசல்யூஷன் இருக்கு.
இப்பதான் மொதப்படி எடுத்து வச்சிருக்கோம். இனிமே தான் முன்னேறணும்.
அதெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது எதுவும் இருந்தாலும் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
கலந்துக்கிற மாதிரி எதா இருந்தாலும் ஒரு கை பார்க்கலாம்.
சரி, ஓகே.